இப்போ கம்பேரிசன் பண்ணி பாருங்க. மந்திரி வந்து யாருன்னா மனசுன்னு வச்சுக்கோங்க, சேனாதிபதி வந்து புத்தின்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த ராஜகுரு சுபாவம்னு வச்சுக்கோங்க. இது மூணும் ராஜாவோட கண்ட்ரோல்ல இருக்கணும். ராஜா இவங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்துருவாரு, ஆன்மீகத்தை ராஜகுரு பார்த்துப்பாரு இல்லையா? அரசியலை ரெண்டா பிரிச்சு கொடுக்குறாங்க. போர் பா பாத்துக்கிறதெல்லாம் சேனாதிபதி, இவருக்கு ஒரு வேலை மந்திரிக்கு. மந்திரியோட ரோல் தான் முக்கியமான ரோல் ஆக்சுவலா. அது போல நம்மளுக்கு மனசு தான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. நீங்க மூணு பேருக்கும் வேலையை பிரிச்சு கொடுத்துருங்க, அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டை அவங்கவுங்க சரியா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மாஸ்டர் படைப்பவர் மனசுக்கு சொல்லிடுங்க, நீ பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும் தான் நினைக்கணும், வேஸ்ட்டும் வேணாம் நெகட்டிவும் வேணாம், சாதாரண எண்ணங்கள் கூட இனி நினைக்காத அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ராஜாவோட சீட்ல உட்காந்து சொன்னா மந்திரி கேட்பாரு. அடுத்து சேனாதிபதிக்கு கொஞ்சம் புத்திக்கு டைரக்ஷன் கொடுங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நல்லதை மட்டும் செலக்ட் பண்ணு அப்படின்ட்டு. அப்புறம் சுபாவத்துக்கும் சொல்லிடுங்க. மூணும் ஒழுங்கா வேலை செஞ்சா கர்மேந்திரியங்களை கர்மேந்திரியங்கள் மனசுல தான் கேட்க போகுது. மனசு புத்தி கர்மேந்திரியங்களை என்ன பண்ணுது, வேலை வாங்கும். ராஜா வேலை சொல்றதோட அவர் வேலை முடிஞ்சிச்சு. மந்திரிங்க இப்ப என்ன பண்ணணும், கர்மேந்திரியங்களை ஒழுங்கா வேலை வாங்கணும். மந்திரின்னா கூட தளபதியும் இருக்கணும் இல்லையா? மனசு ஒண்ணு சொன்னா புத்தி ஒண்ணு சொல்லுது, ரெண்டும் சேர்ந்து ஒரே டைரக்ஷன் கொடுக்கணும். அப்ப வேலை ஒழுங்கா நடக்கும். கர்மேந்திரியங்கள் வேலை வாங்குறது அவங்களோட வேலை, டைரக்ஷன் கொடுக்கறதா ராஜாவோட வேலை. புரியுதுங்களா? ராஜாவே எல்லாத்தையும் செய்ய முடியாதுல்ல, டைரக்ஷன் கொடுத்துருவாரு, மீதியெல்லாம் அவங்க செய்வாங்க. வருங்கால ராஜா ஆகணும்னா இப்பவே இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இங்கே பாபாவை நினைக்க நினைக்க தான் ஆத்மால இருக்கிற விகர்மங்கள் விநாசமாகும். ஆத்மால தான் பாவக்கரை படியுது, உடம்புல படியல. நம்ம நினைக்கிற மாதிரி உடம்புல படிஞ்சிருந்தா கங்கையில வாஷ் பண்ணா போயிட்டு இருக்கோம். நாம ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டி இருக்காது, இப்ப ஊட்டிட்டு இருக்குல்ல, அதுக்கு யார் காரணம்? ஆத்மால படிஞ்சதுதான் காரணம். நகை செய்யறாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல செஞ்ச நகை எப்படி இருக்கும், நைன் ஒன்பது கேரட்ல செஞ்ச நகை எப்படி இருக்கும், பதினெட்டு கேரட்ல செஞ்ச நகை எப்படி இருக்கும்? எப்படி தங்கமோ அப்படிதானே நகை வரும். அதை மாதிரி ஆத்மா வந்து பதீத்தமானதுனால உடம்புலயும் வியாதிகள் வருது. ஆத்மா தூய்மையா இருக்கும்போது உடலும் ஆரோக்கியமா இருக்கும். சத்தியுகத்துல ஆத்மா தூய்மையா இருந்ததுனாலதான் அந்த உடலும் முழு ஆரோக்கியத்தோட நரை திரை மூப்பு மூணுமே கிடையாது தெய்வதைகளுக்கு. உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு காலத்துல சொர்க்கத்துல இருந்தோம். இப்ப அப்பா வந்திருக்கிறாரு, ஆஸ்தி கொடுக்குறாருன்னா ஃபுல்லா எடுத்துக்கணும்ல நினைக்கணும். அவ்வியக்த பாலனை சிவபாபா இப்ப பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு சூக்ஷமமா நம்ம கூட தான் இருக்காரு. அவ்வியக்த பாலனையினுடைய வரதானத்திற்கு நம்ம அதிகாரி ஆகணும்னா எல்லாத்துலயும் தெளிவா இருக்கணும். மனசும் தெளிவு, புத்தியும் எப்படி இருக்கணும், தெளிவா இருக்கணும். அப்பதான் அந்த பாலனையை நம்ம ரிசீவ் பண்ண முடியும். இல்லைன்னா புத்தி லாக் பிளாக் ஆயிடுச்சுன்னா ரிசீவ் பண்ண முடியாது. எல்லாத்துலயும் தெளிவு வேணும், கிளியரன்ஸ்.
Clear clear mind, clear intellect. அப்பதான் அவர் கொடுக்குற டைரக்ஷன் கேட்ச் பண்ண முடியும். அப்ப அவ்யக்த பாலனையை நம்ம அந்த பிளெஸிங்ஸ் வாங்க முடியும். அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரி ஆகுவதற்காக ஸ்பஷ்டவாதி பனோ, தெளிவானவர்கள் ஆகுக. உள்ள தெளிவு வேணும், புத்தியிலையும் தெளிவு வேணும். நல்ல குழந்தையா மாறி சிவபாபாவுக்கு ரிட்டர்ன் கொடுக்க வேண்டும். நம்மளுடைய நடத்தை ராயலாக இருக்க வேண்டும். சிவ தந்தைக்கு என்னால முடிஞ்ச உதவி அவசியம் செய்ய வேண்டும். நான் மாணவனாக இருக்கின்றேன், இறைவனை எனக்கு பாடம் கற்பித்து கொண்டு இருக்கின்றார். இந்த குஷியோட நீங்க உங்க படிப்பை படியுங்கள். ஒரு பொழுதும் புருஷார்த்தத்துல மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. இன்னைக்கு சப்போஸ் அமிர்தவேல் எழுந்துக்க முடியலன்னா நாளைக்கு எழுந்துக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்க. உங்களை நீங்களே உடைச்சிக்காதீங்க மனசை. அப்புறம் புருஷார்த்தமே பண்ண முடியாம போயிடும். மனசு இருந்தா தானே புருஷார்த்தம் பண்ண முடியும். உடைஞ்ச மனசு எப்படி புருஷார்த்தம் பண்ணும்? உடையாத பாத்துக்கோங்க. சொல்றாங்க, நீங்க காம விகாரத்துல போனதுனாலதான் கருப்பாயிட்டீங்க. இப்ப நீங்க அழகான சுந்தரமா ஆகிறதுக்காக வந்திருக்கிறீங்க. அதற்காக தான் இந்த யோக அக்னி. யோக அக்னியில தான் விகர்மம் விநாசமாகும். ஞான சிதைன்னு சொல்றது இல்லை, யோகிக்கு சிதா, யோகம்தான் அக்னியா வேலை செய்தார். அந்த சீதா தேவி இருக்காங்களே, அவங்கள ராமர் தீ குளிக்க சொன்னாரா? ஏன்னா இவ்வளோ நாளா நர ராவனோட ராஜ்யத்துல இருந்துட்டீங்க, தீ குளிச்சதுக்கு அப்புறம் நான் அவங்கள மே எங்க கூட்டிட்டு போறேன், அயோத்தி கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. யோசிச்சு பாருங்க, கங்கையில குளிங்கன்னு சொன்னாரா ராமர்? தீ குளிக்க சொன்னாரு. யோக அக்னியில தான் விக்ரம விநாசமாகும், ஞான கங்கையில விக்ரம விநாசமாகாது. அது அப்புறம் அலசிக்கலாம். முதல்ல தீ குளிக்கணும். எதுல? யோக அக்னியில. ஆத்மா, ஆத்மால கண்டிப்பா இருக்கு ராவனோட ஐட்டம்ஸ். தீ குளிச்சே ஆகணும், வேற வழி.